நம்ம ஹர்ஷா கார்ஸில் வண்டி பார்க்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாருதி கலெக்ஷன் தாங்க. மாருதி ஆல்டோ K10 800 ஒரு பெஸ்ட்டு வண்டி, பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்குது. வண்டி வந்து ஒரு 30 வண்டி பார்க்க இருக்குது மாருதி கம்பெனிலேயே. நம்ம இந்த தடவை வந்து ஃபுல்லாக மாருதி கலெக்ஷன் தாங்க. வாங்க வண்டி என்னென்னு பார்க்கலாம். நம்ம திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ் வீடியோ போக்கும் அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம ஹர்ஷா கார்ஸில் ஃபுல்லாகவே மாருதி கலெக்ஷன் தான். மாருதி ஷோரூம் மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ K10 800 3 லைனாக நிற்கிது. மொத்தம் ஒரு 5 வண்டி பக்கம் இருக்குது. வண்டி என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி ஆல்டோவில் ஒரு 5 வண்டி பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டி பாடி கண்டிஷன் அவுட்லுக் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட் வண்டி. மாருதி ஆல்டோனாவே ஒரு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டி, இன்சூரன்ஸில் எஃப்சி லைவில் இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,70,000. நம்ம அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலரில் இதுவுமே வண்டி பாடி கண்டிஷன் அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஒரு பர்ஃபெக்டான வண்டி. இந்த மாருதி ஆல்டோ LXI model பார்த்தீங்கன்னா 2010 மாடல், சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வண்டிங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,15,000 ரூபா. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோலேயே மாருதி ஆல்டோ LXI model பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,80,000 ரூபா. அதுவும் ஒரு வண்டியோட நம்பர் பாருங்க. ஊட்டி நம்பர்னாவே நிறைய பேர் லைக் பண்ணி எடுப்பீங்க. அதே நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல லோக்கல் நம்பர் ஒரு ஆல்டோ TN 43ல இந்த ஆல்டோ கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. கோட் பண்ண ரேட்டு வெறும் 1,80,000 ரூபா. வாங்க அடுத்த வண்டி எனக்குன்னு பார்க்கலாம். அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு சில்வரில் வண்டி பாடி கண்டிஷன் அவுட்லுக் எல்லாமே நீட்டாக இருக்குது. Seat cover, AC, engine cooling எல்லாமே செமையாக இருக்குது. இந்த மாருதி ஆல்டோ LXI model பார்த்தீங்கன்னா 2011 மாடல், சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வண்டிங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டும் லைவ்ல இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,35,000 ரூபா. இந்த வண்டி எல்லாமே கஸ்டமரோட பார்க்கிங் செல் வண்டி தாங்க. நேரடியாக அந்த வண்டி பாருங்க, ஒரு பெஸ்ட் ஆட்டம் பண்ணி தரலாம். அடுத்த வண்டி எனக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டோவில் body condition, seat cover, engine, AC எல்லாமே சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. இந்த மாருதி ஆல்டோ LXI model பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டும் லைவ்ல இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,95,000 ரூபா. அது பிக்சர் ரேட்டில். நேரடியாக தான் வண்டி பாருங்கள், ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணல. அதே மாதிரி இப்போ நம்மகிட்ட மாருதி கலெக்ஷனாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த லைன் ஃபுல்லாக ஒரு 5 வண்டி ஆல்டோவில் இருக்குது. அதே மாதிரி லெக்ஸ் லைனில் பார்த்தீங்கன்னா ஆல்டோ K10, அதுக்கடுத்த லைனில் பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 800 இருக்குது. வாங்க அடுத்தடுத்த வண்டி என்னக்குன்னு பார்க்கலாம். அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 5 வண்டி மாருதி கலெக்ஷனில் ஆல்டோ K10ங்க. மாருதி ஆல்டோ K10 2011 model, 3 owner, petrol வண்டி, இன்சூரன்ஸில் எஃப்சி லைவில் இருக்குது. இந்த மாருதி ஆல்டோக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,25,000 ரூபாய்ங்க. அது பிக்சர் ரேட்டில் ரெடி கேஷ் தான். வண்டியோட பாடி கண்டிஷன், இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்குது. பர்ஃபெக்டான ஒரு வெஹிக்கிள் தாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இது மாருதி ஆல்டோலேயே K10 model பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் வந்து 2028 வரைக்கும் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,50,000 ரூபா. அது பிக்சர் ரேட்டில் நேரடியாக வந்து வண்டி பாருங்கள், ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்குது. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் ரெட்டில் சூப்பரான வண்டி, body condition, engine, AC, seat cover எல்லாமே நீட்டாக இருக்குது. இந்த மாருதி ஆல்டோ K10ஓட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்குது. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த மாருதி ஆல்டோக்கு K10க்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,35,000 ரூபா. அது பிக்சர் ரேட்டில் நீங்கள் நேரடியாக வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாக இருக்குது. அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் வண்டி, மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 3 ஓனர், பெட்ரோல், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,25,000 ரூபா. வண்டி வந்து பாருங்கள், நேரடியாக வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோல K10 2010 model, 3 owner, petrol வண்டி, இன்சூரன்ஸில் எஃப்சி லைவில் இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,89,000 ரூபா பிக்சர் ரேட்டில். அதே மாதிரி இந்த வண்டி லோ பட்ஜெட்டில் பார்க்குற வண்டிகள்லாம் திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா பாதிக்கு பாதி லோக்கல் பைனான்ஸ் பண்ணி தரலாங்க. வண்டி வந்து நேரில் பாருங்கள். அடுத்தா பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு 800 ஒரு 4 வண்டி பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் நம்பரு, கோயம்புத்தூர் வண்டி தான், TN 66, அது சிங்கிள் ஓனரில் 2018 மாடல், சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டும் லைவில் இருக்குது. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த மாருதி ஆல்டோக்கு ஆல்டோ 800 கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா. லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறேன். உங்கள் கையில் ஒரு 50,000 டு ஒரு 80,000 இருக்குது, அதை கட்டுங்க, இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆகலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ K10 2018 model, single owner வண்டி, பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சு எஃப்சி லைவில் இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,95,000 ரூபா. அது பிக்சர் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஷாக ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணலாம். லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா? வண்டி வந்து நேரில் பாருங்கள். உங்கள் சிபில் நல்லா இருந்ததுன்னா இந்த வண்டிக்கு லோன் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கலரில் செம குவாலிட்டியாக டயர் கண்டிஷன், இன்ஜின் எல்லாமே நீட்டாக இருக்குது. மாருதி ஆல்டோ K10 model பார்த்தீங்கன்னா 2016 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவில் இருக்குது. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபா. மாடல் 2016 மாடல், 3 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. அது பிக்சர் ரேட்டில் நேரடியாக வந்து வண்டி பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்குது. இந்த வண்டிக்கு ஒரு 50 டு 30,000 கட்டுங்க, மீதி லோன் பண்ணி தரலாங்க. அடுத்து ஒரு ப்ளூ கலர் வண்டி, செம குவாலிட்டியான வண்டி, இன்ஜின் பாடி கண்டிஷன் எல்லாமே நீட்டாக இருக்குது. இந்த மாருதி ஆல்டோ 800 மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டி, இன்சூரன்ஸில் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,34,000 ரூபா.
அது பிக்சர் ரேட்டில் நேரடியாக அந்த வண்டி பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்குங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனரில் ஒரு பெஸ்ட்டான வண்டி நிறைய பேப்பாங்க. அதுவும் மாருதி கம்பெனியில் மாருதி வேகனார். நிறையா கஸ்டமர் ஃபோனில் கேட்டே இருக்கிறீங்க மாருதி வேகனாராக இருக்கான்னு. நம்ம கிட்ட இப்போ வந்திருக்குது ஹர்ஷா கார்ஸில் ரெண்டு மாருதி வேகனார் மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடல், சிங்கிள் ஓனரில் பெட்ரோல் வேரியண்ட்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவில் இருக்குது. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த வேகனாருக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,90,000ங்க. இது கஸ்டமரோட வெஹிக்கிள், அவர் சேல்ஸ்க்காக விட்ருக்கிறாப்புல. நீங்கள் நேரடியாக அந்த வண்டி பாருங்கள், ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணலாம். அதே மாதிரி லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா, உங்கள் கையில் ஒரு 50 டு ஒரு 90 ரூபா விட்டுங்க, மீதி ஒரு 3 லட்ச ரூபா லோன் போட்டு தரலாங்க. அதே மாதிரி நம்ம ஹர்ஷா கார்ஸில் வண்டி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, ஒரு லோ பட்ஜெட் வண்டி பார்க்குறீங்களா, ஒரு 2011 10 9 8 இந்த மாதிரி மாடல் பார்த்தீங்கன்னா திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும், திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா அது இந்த 2008 9 8 இதுக்கெல்லாம் வந்து லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணலாங்க. அதே மாதிரி வெளியூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா 2013லேருந்து பாருங்கள், 13 14 15 எந்த வண்டி மாடல் பார்த்தீங்கனாலுமே பேங்க் லோன் பண்ணி தரலாங்க. அது சிபில் வச்சு தான். சிபில் பார்த்தீங்கன்னா 750க்கு மேலே இருக்கணும். நிறைய கஸ்டமர் வெளியூர்லேருந்து ஒரு லோ பட்ஜெட் வண்டி கேட்குறாங்க, ஒரு 2009 வண்டிக்கு லோன் பண்ணி தர சொல்கிறாங்க. ஆனால் வெளியூர் கஸ்டமருக்கு லோ மாடலுக்கு வந்து லோன் வராது, ரெடி கேஷ் தாங்க. அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமர் அவங்களா இருந்தீங்கன்னா இந்த லோ மாடலுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாம். வெளியூர் கஸ்டமர்னா ஒரு லேட்டஸ்ட் மாடல் 13க்கு மேலே பாருங்கள், ஒரு லோன் பண்ணி தரலாங்க. அதே மாதிரி நம்ம ஹர்ஷா கார்ஸில் ஒரு 20 வண்டி, 20 வண்டிக்கு மேலேயே இருக்குங்க. வெறும் ஆல்டோ K10 800 எல்லா வண்டியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபஸ்ட் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி யூடியூப் சேனல் அதுலேயும் பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தாங்க நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லியும் வந்துகிட்டே இருக்குது. டெய்லியும் வீடியோ அப்டேட் ஆகிட்டே இருக்குது. அதுபோக இன்னொரு வண்டி ஒரு 100 வண்டி பக்கம் இருக்குது. அது அடுத்த வீடியோவில் என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாங்க.